Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 50. காத்திரு, நடக்க இருப்பது சரியான நேரத்தில் சரியான இடத்தில் சரியான காரணத்துடன் நடக்கும். புத்தர் வரிகள். அக்கா அக்கா, இங்க பாரேன், இந்த கிரே கலர் ஷெர்வானியில அத்தான் சூப்பரா இருக்காரு. கீர்த்தி தன் போனில் இருந்த போட்டோவை பார்த்தபடி மீராவிடம் வந்தாள். கிரே கலரா? என்னடி சொல்ற? டாடி அவருக்கு பேபி பிங்க் கலர்ல தானே வாங்கி கொடுத்தாரு. மீரா குழப்பமாக கேட்டாள். தெரியலையே, இதுதான் வியர் பண்ணி போட்டோ அனுப்பியிருக்காரு. அதை வாங்கி புரியாமல் பார்த்தாள் மீரா. அப்போது அங்கே வந்தார் ஜெயராஜ். என்ன ஆச்சு குட்டி? நீங்க ரகுவுக்கு இதுவா வாங்கி கொடுத்தீங்க? கைபேசியில் இருந்த அந்த புகைப்படத்தை நீட்டினாள். புருவம் முடிச்சிட பார்த்தார். இல்லை என்பதாக தலையசைத்தார். பட் இதுவும் நல்லாதான் இருக்கு என்றாள் மீரா புன்னகையோடு. மீரா ஹர்ட் ஆக மாட்டா என்று ரகு சொன்ன வார்த்தைகள் நினைவு வர குழப்பத்தோடு அங்கே கட்டிலில் அமர்ந்து தன் போனை நோண்டிக் கொண்டிருந்த ஜோஷியை பார்த்தார். அவள் இதழில் சின்னதாக ஒரு புன்னகை தெரிந்தது. எதையோ சாதித்து விட்டதை போல் ஒரு பாவம். அவருக்கு தான் குழப்பம் மேலோங்கியது. எப்படி ஏதோ சரி செய்து விட்டதாக பேசிக்கொண்டார்களே, மறுபடியும் இவள் ஏதேனும் செய்து வைத்து விட்டாளா என்று பதைத்து போனார். என்ன டாடி, அத்தா நீங்க வாங்கி கொடுத்ததை போடலன்னு முகத்தை இப்படி வச்சிருக்கீங்களா? குறும்பு சிரிப்போடு கேட்டாள் கீர்த்தி. ஏய், டாடி அப்படியெல்லாம் கோபப்படுவாரா என்றாள் மீரா. அதானே, அத்தான் ஒன்று பண்ணா அது கரெக்டாக தான் இருக்கும். இதை விட ஸ்பெஷல் அக்கேஷன்ல போடலாம்னு வச்சிருக்காரோ என்னவோ என்றாள் ஹர்ஷி. அது மேட்டர் இல்ல ஹர்ஷி என்று சொல்லி நிறுத்தி குறும்பாக சிரித்தாள் சாதனா. வேற என்னக்கா? உன் அக்காவோட லெஹங்காவுக்கு மேட்ச் பண்ணியிருக்காரு. சிரிப்பை அடக்கியபடி கூற, ஓ ஓஹோ என்று ராகம் இழுத்தனர் அவள் இரு தங்கைகளும். சி, சும்மா இருங்க என்று அதட்டினாலும் அவள் கன்னங்கள் சிவந்து போயின. ஜோஷி குட்டி தான் குட்கல், நீங்க 3 பேரும் போக்கிறீங்க என்று சொல்லி முகத்தை சுருக்கிக் கொண்டாள். அது சரி, யார் கூடவும் சேராம தனியா இருந்தா குட்கலா என்றாள் ஹர்ஷி உதட்டை சுழித்து. சும்மா இரு ஹர்ஷி என்று அதட்டிவிட்டு, ஜோஷி ஏன் இப்படி இருக்க என்றாள் அவளிடம் மென்மையாக. ஏன்னு சொன்னா மட்டும் நீ என்ன பண்ண போற? எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கலன்னு ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக்கிட்டே தானே இருக்கேன். அப்புறம் என்ன? உனக்கு பிடிச்சிருக்கில்ல, நீ சந்தோஷமா இருக்க இல்ல, அது போதும். என்ன ஏன் பாக்குற? என்னை பத்தி ஏன் யோசிக்கிற? ஜோஷி என்றார் ஜெயராஜ் கடுமையான குரலில். அவர் கையை பிடித்து தடுத்து வேண்டாம் என்பதைப் போல் தலையசைத்தாள் மீரா. அவர் எதுவும் பேசாமல் வெளியேறி விட்டாள். சில நிமிடங்கள் அங்கே அமைதி நிலவியது. மீராவின் முகம் யோசனையோடு வாடியிருக்க எழுந்து அவள் அருகில் வந்தாள் ஜோஷிதா. அக்கா சாரி, நான் உன்னை ஹர்ட் பண்ணிட்டேனா? அதுக்கு தான் சொன்னேன் என்னை என் போக்கில் விட்டுடுன்னு. அவளை அணைத்து அவள் மேக்கப் கலையாதவாறு அவள் கன்னத்தில் இதழ் ஒற்றினாள் ஜோஷி.
எனக்கு புரியுது ஜோஷி, ஆனா இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே இருப்ப? கொஞ்சம் ஏத்துக்க ட்ரை பண்ணலாம் இல்ல? கெஞ்சலாக ஒலித்தது அவள் குரல். நிச்சயமாக்கா, ஆனா இன்னும் கொஞ்சம் டைம் குடேன் ப்ளீஸ். அவள் நாடி பிடித்து கெஞ்சினாள். நீ சந்தோஷமா இருக்கா, நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா it hurts me a lot என்றாள். அவ சொல்றதும் சரிதானே மீரா, அவளுக்கும் ஸ்பேஸ் கொடுடி என்றாள் சாதனா. ம் என்று விட்டு இதழ் விரித்து புன்னகைத்தாள் மீரா. சூப்பர்க்கா, இப்படியே இரு, இப்போதான் அழகா இருக்க. அவள் நெற்றி முட்டினாள் ஜோஷிதா. இங்கோ வெளியில் வந்த ஜெயராஜிற்கு என்ன ஆயிற்று என்ற எண்ணமே சுற்றி சுற்றி வர வேகமாக ரகுவின் அறைக்கு சென்றார். அறையின் கதவை தட்டிவிட்டு உள்ளே நுழைந்தவர் கண்டது ஆளுயிர கண்ணாடியின் முன் நின்று தன்னை சரிபார்த்து கொண்டிருந்த ரகுவைத்தான். புருவம் சுருக்கி அவனை பார்த்தவாறே அவனை நோக்கி வர கண்ணாடி வழியே அவரை கண்டுகொண்டவன், வாங்க மாமா, என்ன விஷயம் என்றான் திரும்பாமலேயே. நீங்க ரெடி ஆகிட்டீங்களான்னு பார்க்க வந்தேன் மாப்ள. அவன் உடையில் இருந்த பார்வையை விலக்காமலேயே கூறினார். சட்டென்று முழுவதுமாக திரும்பி, நான் ரெடிதான் மாமா, பாருங்க என்றான் அவர் ஆசையாக வாங்கி கொடுத்த உடையில் இருந்தவன். அவனை நெருங்கும் முன்பே அவருக்கு புரிந்து போனது அந்த புகைப்படம் ஜோஷியை ஏமாற்ற என்று. அவன் இதழில் மிகச்சிறிய நிலாக்கீற்று போல் புன்னகை தோன்றியது. என்னை எடை போட எவராலும் முடியாது என்ற செருக்கு அதில் சின்னதாக தெரிந்தது. அது ஜெயராஜின் புத்தியை அடைந்தாலும் அதை பற்றி யோசிக்க விடாமல் செய்தது அவன் உடையின் நெஞ்சு பகுதியில் இருந்த அந்த வேலைப்பாடு. கையில் ஏக்தாரா இசை கருவியோடு வீற்றிருக்கும் மீராபாயின் உருவம் கண்டு திகைத்தார். ஜோஷி செய்த அலங்கோலம் அழகான ஓவியமாக்கப்பட்டிருப்பது புரிந்தது. கேட்பவர்களுக்கு பதிலளிக்க மீராவை குறிப்புணர்த்தும் மீராபாய் ஓவியம். அவர் இதழில் புன்னகை அரும்பியது. என்ன மாமா அப்படி பாக்குறீங்க? என் ஆசைக்காக பண்ணேன், உங்களுக்கு ஓகேவா? ரொம்ப நல்லா இருக்கு மாப்ள, மீரா பார்த்தா சந்தோஷப்படுவா. ஷ் மாமா, வெளியே மூச்சு விட்டுறாதீங்க, சர்ப்ரைஸ். நல்லாவே புரியுது, மீராவுக்கு சர்ப்ரைஸ், ஜோஷிக்கு ஷாக். ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா தனக்குள் சொல்லிக்கொண்டார் ஜெயராஜ். சரி மாப்ள, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம், நீங்க ரெடியா இருங்க என்று சொல்லிவிட்டு மீண்டும் ஒரு முறை தன் வருங்கால மருமகனை மேலிருந்து கீழ்வரை முகமலர்ந்த ஆசையாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு சென்று விட்டார். அவர் சென்றதும் இதழோரம் ஏளனமாக புன்னகைத்தான் ரகு. நான் நினைக்கிறது நடந்தே ஆகணும்னு நினைக்கிறவன் மாமா நானு. என்கிட்டயே வா, என் ரூம் வாசல் வரைக்கும் வந்து என்னை பார்க்காம போனா நான் அப்படியே உங்களை விட்டுடுவேனா? என்னை பார்க்க ஆசைப்பட்டீங்கல்ல, அதை நிறைவேற்றாம விட்டுடுவேனா என்ன? நீங்களே நினைச்சாலும் உங்க ஆசைகளை எல்லாம் இனி தள்ளி வைக்க முடியாது மாமா. அனுப்பின போட்டோ ஜோஷிக்காகன்னு மட்டும் நினைச்சீங்களா என்று தனக்குள் சொல்லிக்கொண்டே தன் செல்போனை திறந்த அந்த வீடியோவை மறுபடியும் பார்த்தான். ஜெயராஜ் வந்து சிறிது நேரம் நின்றுவிட்டு பின் அவனை பார்க்காமல் சென்றது அவன் அறை வாசலில் அவன் செட் செய்து வைத்திருந்த கேமராவில் பிசிறில்லாமல் பதிவாகி இருந்தது. அவன் பொறி வைத்தது என்னவோ மச்சினிச்சிக்காக, ஆனால் மாட்டிக்கொண்டது பாவம் அவன் மாமனார். ஒரு வெற்றி சிரிப்பு அவனிடம் இருந்து வெளிப்பட்டது.
அந்த கால் டாக்ஸியில் இருந்து அவசர அவசரமாக இறங்கினான் அர்ஜுனன். தோளில் ஒரு பையும் கையில் ஒரு டிராலி பேக்குமாக வேகமாக உள்ளே நுழைந்தவனின் கண்களில் அவள் பட்டாள். செயற்கை நீரூற்றிடம் நெருங்கிவிட்ட ஒரு குழந்தையை அவசரமாக ஓடிச் சென்று தூக்கி நிறுத்தினாள். அவள் ஓடிய அவசரத்தில் காலில் ஒரு ஒயர் சிக்கிக்கொண்டு அலங்கார விளக்குகளால் நிறைந்திருந்த அந்த மரம் போன்ற அமைப்பு அப்படியே அவள் மேல் குடை சாய தயாரானது. ஏ பாத்து பாத்து! வேகமாக சென்று அதனை விழாமல் இழுத்து பிடித்தான். குழந்தையை பிடித்திருந்தவள் அப்போதுதான் திரும்பி பார்த்து திகைத்தாள். உங்க தங்கச்சியை நீங்க காப்பாத்திட்டீங்க, உங்களை யார் காப்பாத்துவா? ஹலோ, யாரு இது? என் தங்கச்சியா? ஓஹோ, இல்லையா? அப்போ அவளுக்கு அம்மாவா? சோ ஸ்வீட். பாருங்க, உங்களை பார்த்தா ஒரு குழந்தைக்கு அம்மா மாதிரியே தெரியல, சின்ன பொண்ணு மாதிரி இருக்கீங்க. நான் சின்ன பொண்ணுதான். ஓ my God, அப்போ சைல்ட் மேரேஜ். உங்க புருஷன் எங்க இருக்கான்னு சொல்லுங்க, புடிச்சு ஜெயில போட்டுடலாம். லூசு. நானும் நினைச்சேன் அவன் லூசாதான் இருப்பான்னு. இல்லனா பார்க்கவே சகிக்காதவங்கள கல்யாணம் பண்ணியிருப்பானா? யாரு? நான் அழகா இல்லையா? உனக்கு தான் நொல்ல கண்ணு. தன் முட்டை கண்ணை விரித்து காட்டினான். எல்லார விடவும் எனக்கு கண்ணு பெருசு, பார்வையும் சோ ஷார்ப், you know. அந்த குழந்தை பயந்து அழ ஆரம்பித்து விடு. அப்பா, இப்படி பார்த்து குழந்தைய பயமுறுத்துற ராட்சசன், ஆளையும் மூஞ்சையும் பாரு என்றாள் அவள். அவளை முறைத்துவிட்டு அவள் கையில் இருந்த லாலிபாப்பை வெடுக்கென்று பிடுங்கிக் கொண்டான் அர்ஜுனன். ஏ ஏய் அரமெண்டல். Sorry aunty, long travel, very பசி, நீங்க வேற வாங்கிக்கோங்க சொல்லிக்கொண்டே அதன் பேப்பரை பிரித்து வாயில் வைத்து கொண்டு அங்கிருந்து சென்று விட்டான். டேய் டேய், நான் ஆன்ட்டியாடா, நீதாண்டா அங்கிள். இல்ல இல்ல தாத்தா. தன் காலை தரையில் உதைத்து அவன் பின்னால் கத்தினாள். அக்கா, அந்த அண்ணன் போயிட்டாரு என்றாள் அந்த குட்டி பெண். போகட்டும் போகட்டும், கல்யாணம் முடிகிறதுக்குள்ள அவனை ஒரு வழி பண்றேன் என்று சபதம் எடுத்துக்கொண்டாள் அவள். அனுமதி எதுவும் பெறாமலேயே மணமகன் அறைக்குள் அதிரடியாக நுழைந்தான் அர்ஜுனன். ஏய் சோட்டா பச்சா, வா வா. கண்ணாடி வழியே பார்த்து சந்தோஷமாக அழைத்தான் ரகு. அவனோ பதில் சொல்லாமல் ஓரமாக தான் கொண்டு வந்த பைகளை போட்டுவிட்டு சேரில் அமர்ந்திருந்தவனின் பின்னால் சென்று அவன் கழுத்தோடு கையை இறுக்கமாக கட்டிக்கொண்டான். என்னடா என்றான் கன்னம் தட்டி. அவனோ சட்டென்று அப்படியே அவன் கன்னத்தில் அழுத்தமாக முத்தம் வைத்தான். அதில் திகைத்து போனான் ரகு. எதுவுமே பேசாமல் அவனிடம் இருந்து விலகி சென்று தன் பையில் இருந்து ஒரு துண்டை எடுத்துக்கொண்டு குளியலறை நோக்கி ஓடினான். உனக்கு தனியா ரூம் போட்டிருக்கேன்டா. கதவை திறந்து தலையை மட்டும் நீட்டி, ஏன் நாங்க எல்லாம் இந்த ஷவருக்கு கீழே நின்னா தண்ணி வராதோ கேட்டுவிட்டு பட்டென்று கதவை மூடிக்கொண்டான். சின்னதாக சிரித்து கொண்டான் ரகு. அப்போது அர்ஜுனனின் செல்போன் ஒலிக்க அந்த அழைப்பை ஏற்றான். டேய் மச்சான், எங்கடா இருக்க? இன்னுமா வந்து சேரல? கத்தினான் புவனேஷ். அவன் வந்து இப்போ என் ரூம்ல குளிச்சிட்டு இருக்கான்டா. ஓ, அப்போ ஓகே சார்.
பயங்கர ஆர்ப்பாட்டத்தோடு ரகுவும் மீராவும் அமர்ந்திருந்த தேரை இழுத்து கொண்டு வந்தார்கள் மீராவின் தோழிகள் மற்றும் அர்ஜுனன் அன்கோ. முன்னால் உற்சாகமாக ஆடிக்கொண்டு வந்த அர்ஜுனனை கண்ட ஜோஷிதா, அக்கா யார் அந்த பையன் என்றாள். நம்ம அக்காவோட ஜூனியர், அக்காவுக்கு அவன்னா ரொம்ப இஷ்டம். ஓஹோ! அவன் உற்சாகமும் துள்ளலும் அவளை ரசிக்க தூண்ட அவனையே பார்த்து கொண்டு இருந்தாள். தேர் மேடையை நெருங்கியதும் பாதி பேர் மீராவையும் பாதி பேர் ரகுவையும் தூக்க நெருங்க, டேய் அந்த ஆள்கிட்ட எவனும் போகக்கூடாது, நம்ம சீனியரை மட்டும் தூக்குங்கடா என்றான். அவன் பேச்சுக்கு கட்டுப்பட்டு எல்லோரும் மீராவிடம் வந்துவிட ரகுவை திமிரான ஒரு பார்வை பார்த்தான் அர்ஜுனன். ஜோஷியின் கண்கள் விரிந்தன. ரகுவை அவன் ஆட்டம் காட்டியதில் அவசரமாக தன் மனதிற்குள் அர்ஜுனனை நுழைக்க முயன்றாள். ரகுவோ புன்னகையோடு பார்த்து கொண்டு இருந்தான். இப்பவும் ஒன்று கெட்டு போகல அர்ஜுனன் சார், உங்ககிட்ட இனி வச்சுக்க மாட்டேன், உங்களுக்கு மரியாதை கொடுக்கிறேன் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு, நான் உன்னை தூக்க ஆள் அனுப்புறேன் என்றான் திமிராக. ரகுவையை எதிர்த்து எல்லோர் முன்பும் அவன் பேசிக்கொண்டிருந்ததில் ஜோஷியின் விழிகள் இன்னும் விரிந்தன. தேரிலிருந்து இறங்கிய ரகு, போடா, ஒன்னுக்கு 3 கால் வச்சிருக்கேன், எனக்கு நடக்க தெரியாதா என்றான் அதைவிட திமிராக. திவாகர் ரகுவை நெருங்கி வர அவனையும் தடுத்து விட்டான் அர்ஜுனன். கையை இடுப்பில் வைத்து ரகுவை முறைத்தவன், யோ உன்னை எல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களா, என்ன மேக்கியா நீ என்றான் கோபமாக. ரகு இதழை வளைத்து ஏளனமாக சிரித்துவிட்டு ஒரு அடி எடுத்து வைக்க அடுத்த நொடி அவனை அப்படியே தனியாளாக தூக்கியிருந்தான் அர்ஜுனன். எல்லோரும் அதைக் கண்டு சிரித்தனர். சரியான பைத்தியக்காரன் என்று தலையில் அடித்து கொண்டார் வாசுகி. பாரேன், அப்புறம் எதுக்குடா இவ்வளவு டைலாக் என்றான் திவாகர். நான் மட்டும்தான் தூக்குவேன், யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டே அனாயசமாக ரகுவை தூக்கி கொண்டு மேடை ஏறினான் அர்ஜுனன். எல்லோரின் இதழிலும் புன்னகை அரும்ப இதுவரை புன்னகைத்து கொண்டிருந்த ஜோஷிதாவின் முகமோ இறுகி போனது. ரகுவோடு சேர்ந்து அர்ஜுனனையும் வெறுப்பு நிறைந்த பார்வையோடு நோக்கினாள். அவள் மனதை நெருங்க இருந்த அர்ஜுனன் எங்கோ தொலைவில் ஓடிவிட்டான். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.